நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் கிரிவல வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. இந்த வழிபாடு சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க. அக்டோபர் மாதா பௌர்ணமி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் நம்ம எந்த நேரத்தில் கிரிவலம் போக வேணும், அப்படி கிரிவலம் போவதால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருதுங்க. அக்டோபர் ஆறாம் தேதி அன்னைக்கு காலை பதினொன்று நாற்பத்தி மூணு மணி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது ஐம்பது மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அக்டோபர் ஆறாம் தேதி பகல் பன்னிரெண்டு இருபத்தி மூணுக்கு தொடங்கி அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது பதினாறு மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இது புரட்டாசி பௌர்ணமி என்பதால் அக்டோபர் மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில புரட்டாசி மாத பௌர்ணமி வருவது இன்னுமே விசேஷமானதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சிறப்பாக இந்த மாத பௌர்ணமி உத்திராடதி நட்சத்திரத்தில் வருதுங்க. இந்த உத்திராடதி நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் சிவபெருமான் ஆவாருங்க. சிவன் வழிபாட்டிற்குரிய உத்திராடதி நட்சத்திரம் திங்கட்கிழமையில அக்டோபர் மாத பௌர்ணமியோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தமிழகத்தில் பல மலைக்கோவில்களில் கிரிவலம் வந்து வழிபாடும் வழக்கம் இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது மற்றும் உயர்வானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் நாள் மற்றும் நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருதுங்க. அந்த வகையில் அக்டோபர் மாதம் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்குது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆன்மீகத்திற்கும் புண்ணியங்களை அதிகமாக சேர்ப்பதற்குரிய மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், விரதங்கள், தான தர்மங்கள்னு நம்ம எதை செஞ்சாலும் சரிங்க, அதனுடைய பலன் பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டு மடங்காக கிடைக்குங்க.
இந்த மாசத்துல பௌர்ணமி கிரிவலம் செல்வது இரண்டு மடங்கு பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம வழிபடுவதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் ரொம்ப ரொம்ப உன்னதமான நாளாகுங்க. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குல தெய்வத்தையும் வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள் இந்த பௌர்ணமி நாள் தாங்க. சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதால சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களின் மீது எதிரொலிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்திலையும் சிவன் பெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை நாளிலையும் பௌர்ணமி கிரிவலம் போவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டிருக்கக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றியும் கிரிவல வழிபாட்டை பற்றியும் நிறைய அறியாத ஏராளமான அற்புத தகவல்கள் இருக்குதுங்க. நம்ம கிரிவலம் எப்படி போக வேணும், எவ்வளவு நேரத்தில் கிரிவலத்தை நம்ம முடிக்க வேணும் என்ற விதிகள் சிவபெருமானே பல விதிகளை கூறியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கோவிலில் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவதுந்தாங்க. பௌர்ணமி நாளில் மட்டும் இல்லைங்க, எந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் திருவண்ணாமலைக்கு சென்று பார்த்தாலுமே ஏதாவது ஒரு சில பக்தர்கள் கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. ஆனால் மிக அதிக அளவிலான பக்தர்கள் பௌர்ணமி நாளில் தான் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவோருடைய எண்ணிக்கை மாதம் மாதம் அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னும் சொல்லப்படுது. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இதனுடைய மகிமையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ளலாங்க. கிரிவலம் போவதனால துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய தரிசனம் பெறுவதற்காகவும் அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகத்தாங்க மீண்டும் மீண்டும் கிரிவலம் வருவோருடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமானை எப்போதும் பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானுடைய உடலை சரி பாதியாக பெறுவதற்கு கடும் தவம் புரிஞ்சிருக்கிறாங்க. சிவனின் அருளை பெற்று அவருடைய உடலில் சரி பாதியை பெற வேணும் அப்படின்னு வேண்டி அவங்க தவம் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு சிவபெருமானும் என்னுடைய பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் இரண்டு நாழிகைக்குள் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நீ சுற்றி வர வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அப்படியே சுற்றி வந்தால் என்னில் சரி பாதியாக நான் வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலேயே பார்வதி தேவியும் சிவபெருமானே மலையாக இருப்பதாக நினைத்து கொண்டு திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்திருக்கிறாங்க. முதல் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை கோவிலுக்கு பக்கத்துல நந்தி வாகனத்திலையும் ஈசானிய லிங்கத்திற்கு பக்கத்துல ஒளி ரூபத்திலையும் காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கிறாருங்க.
இதைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடலின் சரி பாதியை வழங்கி அர்த்த நாடீஸ்வரர் வடிவம் கொண்டாரு. அதனால தான் பெரும் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்ற இங்கு வரக்கூடிய, அதாவது கிரிவலம் செல்லக்கூடிய பத் அனைத்து உயிரினங்களுக்கும் அருள் புரிய வேணும் அப்படின்னும் சிவபெருமானிடம் வேண்டியிருக்கிறாங்க. பார்வதி தேவியோடைய கோரிக்கையை அண்ணாமலையாரும் ஏற்று சம்மதிச்சிருக்கிறாருங்க. பார்வதி தேவியை போல நம்ம எல்லோராலையும் நாற்பத்தெட்டு நிமிஷத்துல மலையை வலம் வந்து விட முடியாதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதை என்பது சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகுங்க. அதாவது பதினாலு உலகங்களையும் குறிப்பதாக இது சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா கிழக்கு கோபுரத்திற்கு பக்கத்தில் தொடங்கி அதே இடத்துல கிரிவலத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அதுதான் சரியான முறையும் கூட. மேலுமே கிரிவலத்தை நிறைவு செய்யக்கூடிய பக்தர்கள் நடையின் வேகத்தை பொறுத்து மூணு முதல் நான்கு மணி நேரம் ஆகலாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிரிவலத்தை தொடங்கி சூரிய உதயத்திற்குள்ள கிரிவலத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணும். அதுதான் விதியும் கூடங்க. இரவு நேரத்திலேயே ஆன்மீக அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் என்பதால் கிரிவலம் செல்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகான நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரமும் சரியானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையானது இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மலை பார்த்திங்கன்னா கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடக்கக்கூடிய கலியுகத்தில் கல் மலையாகவும் இருக்குதுங்க. இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது ராஜகோபுரங்களையும் கொண்டதாகும். இந்த கோவில் மடி அடிவாரத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த சிவத்தலத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் போன்றவை அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் போன்றவை அமைஞ்சிருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அண்ணாமலையார் கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அவைகளில் ராஜகோபுரம், பே கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். இதில் கிழக்கில் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கோபுரமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்து மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரம் தாங்க சொல்லப்படுது. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடி ஆகும். மேலுமே தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிவாலயத்தில் முந்நூற்றி ஆறு மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் ஆயிரங்கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், பதினாறு கால் மண்டபம், புரவி மண்டபம், ஏழாம் திருநாள் மண்டபம் போன்றவை அமைஞ்சிருக்குதுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. அம்மன் உண்ணாமுலை அம்மனாகவும் இருக்கிறாங்க. முருகன், விநாயகர், அர்த்த நாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தில் ஆறு கால பூஜைகள் தினமுமே நடக்குதுங்க. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது வழக்கமாகும். பஞ்ச பருவ பூஜைகள் என்று அழைக்கக்கூடியது அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகளாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.